ஹாய் மக்களே, நீங்கள் பார்த்துன்னுக்கிற இந்த இடம் ரொம்ப வருஷமாக நாங்கள் இந்த இடத்துல விவசாயம் பண்ணியிருந்தோம். அதாவது ஒரு நூறு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட இங்கே கலக்காவெல்லாம் போடுவோம். கலக்கா போட்டு இங்கே நாங்கள் குறைச்சி பறித்து இவ்வளோ தூரமாக நாங்கள் வந்து இதுக்காக விவசாயம் பண்ணி இருந்தோம். பக்கத்தில் இந்த நிலம் பார்த்தீங்கன்னா இது இங்கே மாங்காய் செடிங்க அதெல்லாம் வச்சுருக்குறாங்க. இந்த இடத்துல நாங்கள் ரொம்ப வருஷமாக இருந்ததுனால சரி இந்த காட்டுக்காரங்க என்ன பண்ணாங்கன்னா, ஃபாரஸ்ட்டுங்க விவசாயத்தை அழிக்கணுன்ற நோக்கத்தில் இதெல்லாம் பண்ணுறாங்களா என்னன்னு தெரில. இதுக்கு எதுக்குமே சம்மந்தமே இல்லாத இதை நோண்டி வச்சுக்கிறாங்க. நீங்களே பாருங்கள், எதுக்கு இதெல்லாம் நோண்டுறாங்க இவங்க? விவசாயம் இந்த இடத்துல பண்ண முடியுமா? சரி, நான் ஒரு சரி இவனுங்க பண்ணிட்டானுங்க, ரைட்டு ஓகே. இந்த காட்டில் ஒருத்தர் கூட நடமாடாதபடியே என்ன பண்ணாங்கன்னா, யானைங்களை விட்டு இந்த மாதிரி பெரிய காவாயை நோண்டினாங்க. இந்த ஃபுல்லாக லைனாக நோண்டி அங்கே எனது ஸ்லிப் கல்லெல்லாம் நட்டு வச்சு என்ன செஞ்சாங்கன்னா, இதுக்கு மேலே நீங்கள் வரக்கூடாதுன்னு அறி அறிவிச்சாங்க. சரி, காட்டுக்கு பாதுகாப்பு பண்ணுறாங்கன்ட்டு நாங்களும் அமைதியாயிட்டோம். நாங்களும் எந்த கேள்வியும் கேட்கல. சரி, போனது போகட்டும் அப்படின்ட்டு நாங்களும் அமைதியாக இருந்தோம். கொஞ்சம் ஒரு ஆறு மாதத்துக்கா இந்த பக்கம் வரல, இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க ஃபாரஸ்ட்காரங்க. அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, இவங்க விவசாயத்தானது விட மாட்டேறாங்க. இது இது தண்ணி தேக்க இடமா இது? நீங்களே பாருங்கள், இங்கேருந்து ஏதாவது வருமா? இந்த இடத்துல இந்த தண்ணி நீர் எங்கேருந்தானே வருமா? உங்களுக்கு நான் தெளிவாக காட்டணும் பாருங்கள். இந்த இடத்துல பாருங்கள், இங்கே இங்கெல்லாம் செடி வச்சுருக்குறாங்க. செடிங்கெல்லாம் அழிஞ்சு போச்சு. இந்த இடத்துல எப்படி தண்ணி போகும்? தண்ணி போகிறதுக்கான வழியே கிடையாது. நீங்கள் பாருங்கள்,
பதினாறு மேட்ச், பதினாறு மேட்ச்,
டேய் மெயின் ஆறு வந்து இதுதான். நீங்கள் பார்க்குறீங்களே, இந்த இடம் வந்து ஆறு,
win of king.
இது மேடு, இது ஆறு. இந்த ஆறை வந்து ரெடி பண்ணி இதெல்லாம் விட்டுருந்தாங்க. சரி, நாங்களும் அமைதியாயிட்டோம். சரி, எதுவும் கேள்வி எல்லாம் கேட்கக்கூடாது அப்படின்னு. கடைசியில் பார்த்தா இப்போ எங்கள் மேலேயே கை வச்சுட்டு ஒரே ஒருத்தர் இந்த லைனில் இருக்கிறவங்க ஒருத்தரை கூட விவசாயம் பண்ண விடல இந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸருங்க. எங்களுக்கு அனுமதி இல்லாமல் இவங்கெல்லாம் இதெல்லாம் செஞ்சுங்க. யார் இவங்க? யாரை கேட்டாங்க? இந்த கொல்லிங்களை யார் ஆக்கிரமிச்சு பண்ணியிருக்காங்கன்ட்டு வந்து என்கிட்ட கேட்கணும்ல. எந்த கேள்வியும் கேட்கல. காட்டோட இது பரும்போக்க கூட இருக்கட்டும், யார் அதை ஆட்சி செஞ்சுன்னு இருக்கிறாங்க, எதுக்குன்ட்டு ஒரு வார்த்தை கேட்கணும்ல. யானைங்களை விட்டு நீங்கள் இந்த மாதிரி பலனை எடுத்துட்டீங்க, ரைட்டு. ஆனால் மக்களுடைய வாழ்வாதாரத்தை அழிச்சிட்டு நீங்கள் என்னடா பண்ண போகிறீங்க? இப்போ நாளைக்கு இங்கே பாருங்கள், இந்த மரத்தில் ஒன்றும் காய்க்காது.
எந்த காலத்துக்குமே இதில் வந்து ஒன்றுமே காய்க்கவே காய்க்காது இந்த புளியாமரம். நாங்கள் நினச்சிருந்தோன்னா இதை வெட்டி சாய்க்கிறதுக்கு எங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆயிருக்கும்? இவ்வளோ வருஷமாக நாங்கள் இருந்துமே இதை வெட்டி சாய்க்கிறதுக்கு எங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆயிருக்கும்? சரிங்களா? நாங்களும் உல மக்களை பாதுகாக்கணுன்னு தான் சரி போட்டோம் போட்டோன்னு விட்டோம். இன்றைக்கி எங்களுடைய நிலத்தை இப்படி பண்ணி வச்சுருக்குறாங்க. இது யாரும் நீங்கள் கேட்க மாட்டீங்க. இருந்தாலும் இந்த பதிவு எதுக்கு பண்ணுறேன்னா, இந்த மாதிரி ஒரு அடாவடித்தானே எதுக்கு? இங்கே பாருங்கள், இந்த ஒரு செடியை பாருங்கள். என் ஜென்மத்தில் இப்படிப்பட்ட ஒரு செடிங்களை நான் பார்த்ததே இல்லை. இந்த செடியோட விதைங்களை இந்த இங்கே இந்த உன்னி செடி இந்த விதைங்களை பிளைனில் எட்டுன்னு வந்து எல்லா இடத்துலையும் தூவுனாங்க. யார்? ஃபாரஸ்ட் ஆஃபீஸருங்க தான். ஏதோ பிளைன் போகுது போகுதுன்னு ஃபஸ்ட்டு இந்த இந்த செ இந்த செடியை காடு ஃபுல்லாக தெளித்தாங்க. சிறுத்தைங்களை எட்டுன்னு வந்து விட்டாங்க, பாம்புங்களை எட்டுன்னு வந்து விட்டாங்க. இவ்வளோ ஆபத்தையும் விட்டு காட்டை பாதுகாப்பு பண்ணீங்க, ரைட்டு, நான் எதுவும் சொல்லலை. நீ காட்டை பாதுகாப்பு பண்ணுற ரைட்டு, எல்லாம் பண்ணுற ரைட்டு. உனக்கு யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தது? மக்களை பாதுகாப்பு நாங்கள் ஒரு சில நாங்கள் கிராமத்தாளுங்க, சரி காட்டுக்கு நாங்கள் போவோம், உங்களுக்கு ஏதாவது நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணுமா? சாராயமாக காய்ச்சின்னு இருந்தாங்க இந்த காட்டில் இல்லை, இது பக்கத்து காட்டில் போயிட்டு ஒருத்தன் கூட அங்கே போயிட்டு நீங்கள் ஏன் இதெல்லாம் வெட்டுறீங்கன்னு கேட்கல. இங்கே விவசாயம் பண்ணுறதை மட்டும் வந்து உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணி விட்டுருதா? விவசாயம் நடந்தால் தான் மக்களோட வாழ்வாதாரங்கள் செழிக்கும். நீ காட்டை மட்டும் செழிக்க வச்சுட்டு இதுக்கு என்ன பிரயோஜனம்? இது மக்களெல்லாம் சாவு விட்டுனுக்குறியா? நான் என்ன சொல்கிறேன்னா, இதெல்லாம் சரியில்லை. நீங்கள் இந்த மாதிரி அலோடு இருந்து நீங்கள் ஒரு பரிசு உன் இஷ்டமாக உந்து கொல்லி உந்து இடம் இது யார் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க எல்லாம் டீட்டெயிலாம் விசாரிச்சு இதெல்லாம் நீ செய்யணும். இது பொறும்போக்காக இருந்தால் கூட சரி, நீ இதை செய்யணும். வாழ்வாதாரங்களை அழிச்சிட்டு நீ என்னத்தை வாழ்ந்துட்டு போகிற? இந்த இடத்துக்கு இது தேவையே இல்லாத ஒரு இது. இது தேவையா? இங்கே தேவையில்லாத இங்கே இன்னும் கொஞ்சம் தூரமெல்லாம் கொஞ்சம் உள்ளே போனால் தேவையில்லாத கட்டணங்களை கட்டி வச்சுருக்காங்க. எவ்வளோ அயோக்கியத்தனமெல்லாம் பண்ணி வச்சுருக்குறாங்க இங்கே. தண்ணி இந்த இடத்துல இப்போ வரவே வராது. இங்கே எவ்வளோ பெரிய அணை கட்டி வச்சுருக்காங்க, ஆனால் தண்ணி அதில் இல்லை. இது எங்கள் ஊரில் அணை கட்டினாங்க, ஒரு அது பேஸ்மெண்ட் போடாமல் வெறும் மண்ணை தள்ளி அது காசை வாங்கி போயிருக்கிறாங்க. இது நான் கூட தான் வீடியோ எடுத்துருக்குறேன்.
இதெல்லாம் இவங்களை யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்கன்ற தைரியத்தில் இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறதெல்லாம் தப்பு. சரியா? நாங்கள் இதுக்கு தகுந்த மாதிரி அடிப்படையான இதுங்க எதனா எடுத்தோம்னா நிச்சயமாக இதுக்கெல்லாம் நீங்கள்லாம் கே பதில் சொல்லி ஆகணும். நீ எவனானா இரு, புரியுதா? மக்களுடைய வாழ்வாதாரங்களை அழித்து நீ என்னடா பண்ண போகிற? மக்களுடைய ஆதாரங்கள் வந்து ரொம்ப முக்கியமானது. அவனை யாருக்காக இந்த காட்டை வளர்த்துனுங்கிற? மக்களை பாதுகாக்கணும்னு தான் இந்த காட்டை வளர்க்குற. நாங்கள் இந்த இடத்துல பயிர் செஞ்சுனுக்கிறோம். கொஞ்சம் ஒரு நூறு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட இதை செஞ்சுனுக்கிறோம் இந்த இடத்துல பயிர். இன்றைக்கி எங்களோட நிலைமை என்ன தெரியுமா? உங்கள் இஷ்டத்துக்கு ஒரு கேள்வியும் கேட்காம இந்த நிலம் யாருக்கிட்ட வருது, யாருக்கிட்ட இருக்குது? அட பருமை கூட இருக்கட்டும்டா, அது காட்டுக்கு சேர்ந்ததுன்னு. காட்டுக்கு சேர்ந்தது எதுக்குடா லைன் போட்டீங்க, கல் வச்சிங்க? இதுக்கப்புறம் நீங்கள் வரவே கூடாதுன்னு எதுக்கு சொல்லி போட்டு என்னது க கல் லைன் வந்து எல்லாம் எழுதி வச்சிங்க? எழுதி வச்சு நீ ஏன் இந்த பக்கம் வந்து ஏன் நோண்டுற? அதனால் நீங்கள் பாருங்கள் எங்கெங்கே இடத்துல என்னென்ன பண்ணி வச்சுருக்காங்க. அப்போது இந்த இடத்துல விவசாயம் நடக்கக்கூடாதுன்றது பண்ணுறதா, இல்லை எங்களை யாருமே தொட முடியாது அப்படின்ற பண்ணுறதா? இந்த அசிங்கமான வேலைங்கள்லாம் இந்த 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 என்னது ஏமாந்த மக்கள் இருக்கிறாங்க பாரு, அவங்கக்கிட்ட பே பண்ணுறதுக்கு மட்டும்தான் உங்களுக்கு. டேய் உன்னை எவ்வளோ பேர் நல்லா இருக்கிறானுங்க பாரு, சொத்துங்களை நல்லா அது என்ன பொறும்போக்கு நிலத்துங்களை வச்சுக்கிறேன், அவங்கக்கிட்ட போய் நோண்டுறது தானடா. ஏன் கொஞ்சம் நிலத்துக்கு வச்சுருங்க நீ, அவனை இவன் ஏமாத்தின்னு இருங்கடா நீங்கள். சரியா? நான் தில்ல தான் பேசினுங்கிறேன். அவங்கள போய் கே கேளுங்கடா, அவன்கிட்ட சொல்லுங்கடா, இங்கே எவ்வளோ பொறுமைக்கேடு இருக்குது, வாங்க அதில் காட்டுறேன். அதெல்லாம் பண்ணுறது ஏன்னா பெரியவனுக்கு ஒரு நியாயம், எங்களுக்கு ஒரு நியாயமா நீங்கள் பண்ணுறது? ஆனால் இந்த பதிவை நீங்கள் எவன் பார்க்குறீங்களா இல்லையோ, புரியுதா? மக்களோட ஆத ஆதாரத்தை நீங்கள்லாம் அழிச்சிங்கன்னு வச்சுக்க, நிச்சயமாக நீங்களெல்லாம் வந்து சும்மா உங்களெல்லாம் சும்மாவே விட மாட்டேன் நான். இவன் எவன் இதை பண்ணான் எக்ஸாக்டாக இது வந்து லொக்கேஷனோடு இதை வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இந்த இந்த இடம் எந்த இடத்துல இருக்குதுன்னு லொக்கேஷனோட ஷேர் பண்ணுறேன். ஆம்பளை ஏக்கிறவன், புரியுதா? காரணம் எது எந்த யார் உங்களுக்கு இந்த ரைட்ஸை கொடுத்தாங்க? உன்னோட பட்டான்ட்டு ஒரு இதை காட்டு சொல்லலாம் பார்க்கலாம். பட்டானை இங்கே குழி வச்சிருக்கிறேன், இது காட்டோட சேர்ந்ததுன்ட்டு. இது பாருங்கள், இங்கே தான் எங்களுக்கு கொட்டா எல்லாருக்கும் இந்த மரத்துக்கு கீழே தான். இது வரைக்கும் நோண்டி இருக்கிறீங்க, இது காட்டோட சேர்ந்ததுன்னு. இதுக்கு மேலே எதுக்கு வந்தேன்? நான் கேட்குற கேள்வின்னா, நீ இதோடு இருந்துரு, இதுக்கு என்னத்துக்கு வந்த? அந்த பக்கமெல்லாம்ங்கிறாங்க பெரிய பெரிய ஆளுங்க, பெரிய இந்த நாயுடுங்க அந்த மாதிரி நல்லா பெரிய ரேஞ்சில் அவன்கிட்ட நோண்டுறது ஆம்பளைங்க தானடா நீங்கள், அவங்ககிட்ட நோண்டுறது தானடா. எதுக்கு ஏழைப்பட்ட மக்கள்கிட்டயே வந்து வயிற்றுலேயே அடிச்சுன்னுக்கிறீங்க நீங்கள்?
இது எப்போ போய் மக்கள்கிட்ட சேருதோ தெரில. ஆனால் நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த மாதிரியெல்லாம் பண்ணுற வேலையாக வச்சுக்காதீங்க. ஏழை மக்கள் வயிற்றுல அடித்து உயிரோடு வாழ்ந்தவன் எவனுமே கிடையாது. டேய் நீ என்ன தடா இப்போ நீ நீ பா காட்டை பாதுகாக்கிறன்ட்டு மக்களுக்கு தெரியாமல் சிறுத்தைங்களும் மக்கள் சிறுத்தையினால் எவ்வளோ மக்கள் இறந்துருக்காங்க தெரியுமா? டேய் நாய்ங்களே, உங்களுக்கெல்லாம் அறிவுன்றதே இல்லையா? சிறுத்தை என் காட்டிலே கிடையாது தெரியுமா? சிறுத்தைங்களை எட்டாந்து விட்டீங்க சரியா? யானை என் காட்டிலே வரல. என் காட்டில் எவ்வளோ யானை வந்துச்சு தெரியுமா? ஊருக்குள்ளே எங்கள் ஊருக்குள்ளே யானை வந்ததை பார்த்தது தரேன் அந்த சின்ன வயசுலேருந்து இப்போ பார்க்குறேன். எப்படிடா தெரியும் அதுங்களுக்கெல்லாம்? இதெல்லாம் நீங்களே செய்யாமல் அது வந்துச்சா? உங்களோட வீடியோங்களெல்லாம் என்கிட்ட தான் இருக்குது. நீங்கள்லாம் என்னென்ன பண்ணீங்கன்றது சரியா? எனக்கு உங்களுக்கெல்லாம் பிரச்சனை தான். நீ இதை பண்ணாத விட்டுருந்தேன்னா ஏதாவது ஒரு வழி இது இங்குதான். இங்கே தண்ணி எதனா வந்து நிரம்புமா? அது நீங்களே சொல்லுங்கள். இது எதுக்கு நீ பண்ண? சுற்றீர் இந்த இதை மட்டும் எடுத்து வச்சுக்கிறேன். ஆனால் இது இது வைரல் ஆகும்போது உங்களுக்கு டேய் நீ எவனாக இருந்தாலும் சரிடா, உங்களெல்லாம் விடவே மாட்டேன். ஆ இந்த இடத்துல தண்ணி போகுமா? கொஞ்சம் பாருங்கள், நல்லா அந்த சதுரத்தில் இருக்குது. இங்கே பாருங்கள், சென்டரில் இருக்கிற சதுரம் தான் இந்த கொல்லி வரைக்கும், அது வரைக்கும் அந்த சதுரம். இந்த இடத்துல நோண்டி வச்சு எதுக்கு இதை நோண்டியிருப்பாங்க? இதுக்கு ஒரு திட்டம் வேறு ஃபாரஸ்ட் ஆஃபீஸ்க்கு அலௌன்ஸ் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அவன் எப்படியோப்பட்ட கேடு கட்டணும்னு இருப்பானுங்க. இது திட்டமா? அங்கே தான் ஒரு இங்கேருந்து கொஞ்சம் தொலைவு. இங்கே பாருங்கள், அங்கே ஆளுங்க உக்காந்துக்கிறாங்க பாரு. அந்த இடத்த பாரு எப்படி நோண்டி வச்சுக்கிறாங்க. இது பக்கத்துலேயே பெரிய குளம். இந்த பெரிய குளத்தை கூட அது வீடியோ எடுத்து பாருங்க. இந்த இடத்த நீங்கள் இது பண்ணுறாங்கன்னா இந்த இடத்த தானே ஏன்னா பண்ணுறீங்க? நீங்களெல்லாம் நல்லாவே இருக்க மாட்டீங்களா? இன்றைக்கி என் வா எங்களுடைய வாழ்வாதாரத்தெல்லாம் அழிச்சிட்டு நீங்கள் நல்லா இருக்குன்னு எண்ணிக்கிறீங்களா? இதுக்கெல்லாம் முடி கட்டுற நாள் வருண்டி. உங்கள் அதிகாரமெல்லாம் அழிக்கிறதுக்கு ஒருத்தன் பிறந்து வருவான். சரியா? நல்லா நினச்சிக்குங்க. இது எல்லாத்தையும் நான் ஆக்கிரமிப்பு பண்ணுறதுக்கு ஆள் வருவான். உங்களை யாரும் எதுவும் பண்ண முடியல, உங்களை பற்றின எந்த வீடியோஸுமே செய்திங்களில் வர்றதில்லை அப்படின்னு நினச்சின்னுக்கிறீங்களா? டேய் மரியாதையாக அவன் அவன் வேலைங்களை அவங்க அவங்க பாருங்கள். ஏன் நீ ஏழைப்பட்ட வயிற்றுங்களெல்லாம் அடிக்கிறது நீங்கள்? டேய் கேள்வி கேளுங்கடா வந்து, யாரோடது யாருமே யார் எது ஆண்டு இருந்தாங்களோ பக்கத்து கோழிக்காரன்னு இவங்கெல்லாம் விசாரிக்கணும். உன் இஷ்டத்துக்கு செஞ்சிருதா?
அப்புறம் அசிங்க அசிங்கமாக எதனா பேசிட்டு போகிறான். இந்த வீடியோ பார்க்குற யாராக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி உங்கள் ஏரியாலையும் வந்து இந்த மாதிரி விஷயங்களை நிறைய ப பண்ணியிருப்பானுங்க. இந்த இவங்களை நம்ம கேள்வி கேட்காதனால தான் இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா நம்மக்கிட்ட பணம் கிடையாதுல்ல, எந்த இதுவும் பண்ண முடியாதுல்ல நம்மளால். அதனால தான் இவ்வளோ பண்ணின்னுக்கிறானுங்க. அதே பணங்க பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்கிறான், அவன் தந்துன்றது அவன்த்தில் எதுவுமே இல்லை. இங்கே பாருங்கள், ஜூம் பண்ணி காட்டுறேன். இந்த சென்டரில் இருக்குது பாருங்கள், அந்த இடத்த பாருங்கள், காலே விட்டு வச்சுக்கிறான். எவன் கீழ்த்தரமான மக்கள்கிறானோ, யார் தள்ளப்பட்டானோ அவன் மட்டும் நோண்டிக்கிறாங்க. அதுக்கு அண்ணாணி கேட்குறது வந்து இவங்க டெண்டர் எடுத்து போட்டிருக்காங்க, எங்களுக்கு ஏரி பண்ணி கொடுங்கன்ட்டு அவங்க எழுதி வாங்கியிருக்கிறாங்க. இதெல்லாம் வீடியோ போடுறேன் இருங்க. சரி, அடுத்த வீடியோவில் நான் பார்க்குறேன் உங்களை. நன்றி.